பத்திரப்பதிவுக்கு பகிரங்கமாக லஞ்சம் கேட்கும் பொன்னேரி சார்பதிவாளரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கூலி ஆட்களை வைத்துக் கொண்டு, கூலி ஆட்களை வைத்துக் கொண்டு பத்திர பதிவு செய்யாதே. வாங்காதே, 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 வாங்காதே. லஞ்ச பணம் வாங்காதே, லஞ்ச பணம் வாங்காதே. கேட்காதே, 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 கேட்காதே. போடாதே, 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 போடாதே. போலி வேஷம் போடாதே, போலி வேஷம் போடாதே.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்தில் வீரக்குமார் என்பவர் சார்பதிவாளராக பணியாற்றி வருகிறார். இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் மோசஸ் கோபி மற்றும் பொன்னேரி நகர தலைவர் வழக்கறிஞர் ஆதி சுந்தராசன் ஆகியோர் பொன்னேரி சார்பதிவாளர் வீரக்குமாரிடம் ஏன் பத்திரப்பதிவுகளை தாமதப்படுத்துகிறீர்கள் என கேட்டுள்ளனர். இதற்கு தரக்குறைவான வார்த்தைகளை ஆவேசத்துடன் பேசி அலுவலகத்தில் உள்ள அனைத்து பொதுமக்கள் மத்தியிலும் அலுவலகத்தில் வேலை செய்யும் பணியாளர்கள் மத்தியிலும் சார்பதிவாளர் அவமானப்படுத்தியுள்ளார். இதனால் மன உளைச்சலடைந்த அவர்கள் தங்களது சங்க நிர்வாகிகளுடன் இணைந்து பொன்னேரி அம்பேத்கர் சிலை அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் பொன்னேரி சார்பதிவாளர் வீரக்குமாரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
இந்திய தேசிய real estate builders land developers நில தரகர் நல சங்கத்தினுடைய பொன்னேரி சார்பதிவாளர்கள் அவர்களுடைய அவரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் பொன்னேரியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய சாராம்சம் என்னவென்றால், பொன்னேரி சப்ரிஜிஸ்டார் வீரகுமார் அவர்கள் 18/3/2025 அன்று எங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மோசஸ் கோபி மற்றும் ஆதி சுந்தரராஜன் அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு மனையை ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து பதிவு செய்த பிறகு அந்த ரசீதை எடுத்துக்கொண்டு அந்த பத்திரத்தை கேட்கும் பொழுது பத்திரம் கொடுக்க முடியாது, ஏனென்றால் வாரிசு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் இது எல்லாம் போலியானவை என்று நிராகரித்து இந்த அலுவலகத்தை விட்டு நீங்கள் வெளியே செல்லுங்கள், இல்லையென்றால் மரியாதையாக நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்று தரக்குறைவான வார்த்தைகளால் எங்களுடைய நிர்வாகிகளை அவர் அன்றைக்கு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்காக எத்தனையோ ஒரு மனைகள் இன்றைக்கு தினமும் பதிவு செய்து கொண்டு வருகிறார்.